வணக்கம், என் பெயர் ப. இனியவேல். நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். சிவன் பாட்டு. ஓடி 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 உட்கலந்த ஜோதியே, நாடி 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 நாட்களும் போய் கலந்து போய், வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 என்னறிந்த கோடியே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்தது கொண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்த ஒன்றை யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நன்றி.